ஓம் ஈஸ்வரா குருதேவா.
அதே சமயத்துல மாடுகளுக்கு தீவனம் போடணும், பால் நிறைய சுரக்கும். இதுவே நாம இந்த குழந்தைகளுக்கு இதுவே ரசம் வச்சு கீரை கீரை மாதிரி சாப்பிட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு பால் ஜாஸ்தி கிடைக்கும். விஷம் இப்படியும் இருக்கு. ஒரு தாவர என சத்துக்குள் அதாவது கலந்து கொண்ட வெப்பமும் விஷத்தின் அளவுதான் எல்லாமே உணரும். இன்னைக்கு விஞ்ஞானிகள் என்ன செய்யறாங்க, இதைத்தான் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த உடலுக்கு என்ன செய்யறது, அவன் இயற்கையில வர்றதை விட்டு போட்டு ஒரு மனித உடல்ல மாட்டு உடல்ல இன்னைக்கு விஷம் வேணும்னா வேற எங்கேயும் தேடி போடல, பாம்பை தேடி பிடிக்கிற அந்த விஷத்தை கலக்கிறோம், எல்லாத்தையும் கலக்கிறேன் மருந்துல. அன்னைக்கு வைத்தியர்கள் என்ன செய்தாங்க, இந்த விஷ செடி எங்க இருக்குது, மனித உணர்வுக்குள்ள எது இருக்குது, இந்த சத்தை எடுப்பான், இதுல குரு மருந்தா அதை வச்சுக்கணும். அந்த விஷ செடியுடைய சத்துக்கள் எந்த நல்ல மருந்துகள் இருந்தாலும் அதை வேகமா செய்யணும்னா அந்த விஷ மருந்து கொஞ்சோண்டு கலக்கணும். அது கலந்த உடனே இந்த விஷம் என்ன செய்யும், அது கலந்து வேகமா இழுத்துட்டு போய் எல்லா இடத்துலயும் அது பொருந்த செய்யும், அது குருவாகும். ஆக சூரியனுக்கு குருவே யாரு, ஆதிசேஷன் விஷம்தான். இங்கே மேரு என்ற மலையை மத்தா வைத்து கலைந்தான் அந்த வியாசக பகவான் சொன்னது அந்த ஆதிசேஷன் விஷம். எது மேல நாராயணன் பள்ளி கொண்டிருக்கிறான், விஷத்து மேல. மேரு என்ற மலையை மத்தா வைத்தான் அப்படிங்கிற அடுக்கடுக்கா சேர்ந்த பெரிய மலை நம்ம பூமி. வாசகி தான் சுவாசித்த இந்த உணர்வு விஷம், இது சுழலச் செய்வதற்கும் சேர்த்துக்கொண்ட விஷம், இதை துடிப்பாகி செடி கொடிகளை வளரச் செய்யுது. வாசகி என்று பாம்பை கயிறா வைத்து பார்க்கடலிலே, அதாவது வெண்ணில இருக்கக்கூடிய ஒளி அலைகள் இது கடையுது. சுத்தி சுத்தி கடைஞ்சி தனக்குள் எடுத்துக்கொண்ட வெண்ணெய் தான் நாம எல்லாம். நாம எடுத்துக்கொண்ட எல்லாம் செடி கொடி கல்லு மண் இதெல்லாம் விளைஞ்சு இந்த பாலுக்குள்ள எத்தனை சத்து கடைஞ்ச உடனே வருது இல்லைங்க. அதே மாதிரிதான் எல்லா இதுல வந்து புழுவையும் கரைஞ்சி வடிச்சு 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 வச்சு மனிதனாக்கி இந்த உணர்வின் தன்மை ஒளியா மாத்தி விண்ணுக்கு போகக்கூடிய சக்தி. இது சுருக்கமா சொன்னா அன்னைக்கு வியாசகன் அவன் தத்துவத்தை பூரா அன்னைக்கு மனித உடல் இருக்கு. இந்த வியாசகன் சொன்னதுலதான் எடுத்துட்டு வியாசகர் கூட வியாசகர் தான் வியாசகர் அந்த மந்திரத்துக்கு மூலம்னு வச்சுட்டான். உயிருடைய அலைகளை அவன் தெளிவா சொன்னதை மந்திரத்துக்கு மூலம் வியாசகன் எடுத்தார். மனிதர்களுக்குள் கெட்ட உணர்வு என்ன செய்யுது, கெட்ட நல்ல உணர்வு என்ன செய்யுது, சூரியனுக்குள் என்ன ஆகுது, அந்த பிரபஞ்சம் எப்படி உருவானதுன்னு அதை தெள்ள தெளிவா சொன்னான் வியாசகன். அதனால வியாசகன் என்ன செய்யிட்டான், மந்திரவாதி ஆக்கிட்டான். அவன் அந்த எந்த குருவானான் அவன் கண்ணன். நாம் உடலுக்குள் இருக்கக்கூடிய உணர்வின் ஆற்றல் எதுவோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒரு புலன் அறிவுக்குள் ஒவ்வொன்றும் தன் உணர்வின் இயக்கத்தால காட்டியது கண்ணன் என்று கீதா உபதேசம் சொன்ன. அந்த உடலுக்குள் இருக்கும் அனைத்துக்கும் ஒளியாய உணர்த்தி உணர்வின் அலையை தனக்குள் தெளிவாக கீதா உபதேசத்தை தெளிவா கொடுத்தான். அந்த கீதா உபதேசத்துக்கு கொடுத்ததுதான் நான்கு விதமான அது பிரம்மம், பிரம்மத்தினுடைய தத்துவத்தை தெளிவாப்படுத்தினதை இதான் வர்ணாசுர தர்மமா பிரிச்சுட்டான். அதுல என்னென்னதாங்கிற வகையில இதுக்கெல்லாம் நிறைய நேரங்களாகும். இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய மடாதிபதிகள் அதுக்கு குருக்களா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஜென்ம விரோதி ஆயிடுவோம். நாம் கடைசியில் அவங்களுக்கு வரக்கூடியதாய் போச்சு, தத்துவத்தை ஏற்ற படிச்சிருக்காங்க. ஆக மனிதன்ல ஏற்கனவே இதை சொல்லியாச்சுன்னா இவர் சாமி இல்லைங்கிறார். ஆதி சங்கராச்சாரியர் பட்டம் கட்டி இருக்கும்போது நம்மள என்ன சொன்னாங்க, அவன் ஆதி சங்கராச்சாரியர் என்ன சொல்லிட்டாங்க, ஆதி சங்கராச்சாரியரை இன்னைக்கு ராமசாமியோட ஈவேரா பெரியராரோட சேர்த்து வச்சுட்டாங்க. அந்த காலத்துல சாமி கும்பிட்டு நெருப்பு போட்டு யாகத்தை வளர்த்து மந்திரம் சொல்றதுதான் சாமி. நல்லா இருந்து நீங்க உங்க உணர்வு சொல்ல போகும்போது பிறருடைய துன்பம் நீங்க வேணும். அதுக்குதான் நீங்க யாராவது பார்த்தோன்னா ஆத்ம சுத்தி உங்களுக்கு சீக்கு இல்லைன்னு சொல்லுங்கன்ட்டு. இப்ப நம்ம மைனர் ஒருத்தர் தேள் கூட்டிருச்சிங்க. இப்ப எல்லாம் அது பண்ணிட்டு இருந்த உடனே தேள் கூட்டின உடனே தேள் கூட்டினா அங்க இங்கன்னு போயிட்டு இருந்தாரு. விஷத்தை இறங்குன்னு சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்திருந்தா கூட அந்த நேரத்துல அதை எடுக்க மாட்டேங்கிறார். அப்புறம் வந்து செவத்துல கையை வச்சுட்டு விஷயம் இறங்கியான்னு நீ சொல்லி அப்படின்னு சொன்ன பாரு என்ன இல்லைங்க அப்படின்னு. நான் இத்தனை நேரம் சொன்னாலும் கூட அந்த நிமிஷத்துக்கு அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது. சொல்லி காத்துது. இந்த விஷயம் எடுத்தது விஷயத்துக்கு மாற்றி ஈஸ்வரா மகிழ்ச்சின்னு அரிசிட்டி போகணும், இது என் ஜீவாத்மா போகணும், என் விஷயம் ஓடி போகணும், விஷமே ஓடி போகணும், மகிழ்ச்சின்னு அரிசிட்டி நான் பெறணும், இந்த வழி நீங்கன்னு சொன்னா அந்த விஷயம் தன்னால போகும். அப்புறம் 5 நிமிஷத்துல வந்து சிரிச்சுது, ஏன்னா என்ன இதை இறுக்கி கட்டிட்டாங்க, இது கெடுக்கடு ஏறுது வருது ஏறுது வருது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அதை இந்த மாதிரி செய்யான்னு சொன்னா மறந்துட்டாங்க. இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, தேலை விட்டு சிரிச்சுட்டு அங்க போய் உட்காராதுன்னு சொன்னாங்களே, அதை விஷயம் இறங்கி போய் யாரும் சொல்றதுக்கு மனசு வரமா. இப்படி சொல்லுங்க, யாராவது கஷ்டப்பட்டீங்கன்னா ஆத்ம சுத்தி செய்யுங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றேன்ல, துணிஞ்சு குருநாதர் அதை கொடுத்தாரு, நீங்க தியானத்தை எடுங்க. ஒரு ஒரு துன்பத்தை போக்கு நம்ம இப்ப என்ன செய்யணும், நம்ம வீட்டுல ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா போய் உட்காரும். அவன் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி அவன் காது கொடுத்து கேட்டோன்னு அந்த கஷ்டம் இன்னும் நம்ம வீட்டுலயும் கொஞ்சம் கஷ்டம் இருக்குல்ல சேர்த்தோன்னா இப்படிதாங்க உலகம் இருக்குது, என்ன செய்யறது, அவர் அப்படி கஷ்டப்படுறாரு, இவர் கஷ்டப்படுறாரு, இவங்க பாவிங்க நம்மளுக்கு இப்படி எல்லாம் தொல்லை கொடுத்துருக்காங்க, இவங்க ஒருத்தர் 2 பேர் தொல்லை, இதவே பேசிட்டு இருப்பாங்க. கடைசியில என்ன ராத்திரி எல்லாம் பார்த்தோன்னா கண் வலிக்குது, கால் வலிக்குது, ஏதோ காது கிட்ட குடு குடுங்குது. எந்த ஒளியை கேட்டாங்களோ இந்த உணர்வின் தன்மை இருநிலை. அப்ப அந்த மைக்கு அடிக்கடி இந்த காது இந்த ஒலிகளை இழுத்து பேசக்கூடிய இந்த மைக் என்ன செய்யும், டபுள் அலைகள் பேசிருச்சுன்னா அப்புறம் கொயின் கொயின் காது குயின் குயின் அடிக்கடி இந்த அடுத்தவங்க கிட்ட குறையில கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா போறோம். அவனை பாருங்க காதுல இறைச்சல் வந்துடும், காது இப்ப மந்தமா இருக்குங்கம்பாங்க. ஏன்னா ரெண்டு ஒலிகள் நல்லா ஈர்த்து கவனமா கவனிப்பாங்க, ஒண்ணுமே பேச மாட்டாங்க, நல்லவங்களாதான் இருப்பாங்க. அடுத்து இந்த கவலையே பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தாப்படி ஒருத்தர் கஷ்டமா சொன்னாங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இப்படிதான் இருக்குது அப்படித்தான் இருக்குன்னு. ஆனா இந்த காதுல அந்த உணர்வுகள் இழுத்து நான் பேசக்கூடிய ஒலிகள் ரெண்டு அப்புறம் என்ன செய்யும், காதுல குழி குழி அரைச்சல் ஆகுங்க. இதுக்கு எங்க போறது, டபுள் அரைச்சல் வருங்க. நீங்க எதா கேட்க போனா டபுள் அர்த்தமே புரியாது. ஏன்னா இவங்க இந்த கவலையை தான் இவங்க எந்த சிந்திச்சாலும் செயல்படுத்த முடியாது. இதே உணர்வு எடுத்தாச்சுன்னு இவங்க கண்ணுல அரிய அலைகள் வரும், எதை பார்த்தாலும் ரெண்டா தெரியும். ஏதாவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா அந்த உணர்வு வந்தாலும் உடனே அந்த உணர்வுக்கு மாத்தி அவங்கள பார்த்தா ஒரு வெறுப்பு வரும். அவங்க மகிழ்ச்சியா வந்தாங்கன்னா அந்த உணர்வு ரெண்டா தெரிஞ்சு உடனே வெறுப்பு வரும். எல்லாம் இந்த உணர்வோட வேலைகள். இதை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை நம்புங்க. நாம இப்ப லேசா சொல்லி நினைச்சிரும், உடனே நீங்க ஆத்ம சுத்தி செய்யுங்க, தொடச்சிக்குங்க.
ஏன்னா குருநாதர் எனக்கு பல இம்சைகளை கொடுத்தார். இப்படி எல்லாம் கஷ்டம் வருது, இதை தொடக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கஷ்டப்பட்டோம். இது தொடக்கிறதுக்கு இப்படி இருக்குது, நீ எத்தனையோ பாவம் செய்த, அந்த பாவத்தை போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு சொல்லி போட்டு அவங்க கஷ்டத்தை நீக்கு, அவங்க மூச்சுகளை நல்லதை உருவாக்கு, அவங்க கிட்ட நல்ல வாக்கு வாங்கு, இதுதான் உனக்கு வேலை. அதே மாதிரி அவங்க 4 பேர்கிட்ட சொன்னாங்க எனக்கு கஷ்டமா இருக்கு, வியாபாரம் ஆகலை அப்படின்னு சொல்லி வியாபாரம் ஆகலை வியாபாரம் ஆகலை ஜபம் பண்றோம். இந்த உணவுடைய வந்துருது. அங்க உட்கார்ந்தோடனே எங்க வீட்டுல அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து இதெல்லாம் எடுத்துடும். இந்த உணர்வோட நம்ம சரக்கு எடுத்து கொடுத்தோன்னே இந்த உணர்வு அவங்க காதுல கேட்குது. அந்த உணர்வு போனா அந்த இதே எண்ணங்களை அங்க இயக்கி நம்ம கிட்ட வாங்கிட்டு போன சரக்கு அங்க மட்டமா ஆக்கிடுவாங்க. அவங்க ருசி இல்லாம நான் கடையில போய் குழம்பு வாங்கிட்டு வந்தேன், அவங்க தப்பி போனது தெரியாது. இங்க போய் வாங்கிட்டு வந்தா மட்டமான பருப்பை கொடுத்தா போடுறது வேக மாட்டேங்குது. ஆனா மட்டமான சரக்கா இருக்கும், அவர் ஓரளவுக்கு நிம்மதியா இருந்தா அது கொடுத்தாருன்னா அந்த வியாபாரம் அவங்க கிட்ட என்ன வாங்கிட்டு வந்தா அந்த பருப்பு நல்லா இருக்கும். அதே பருப்பு இங்க வச்சு பாருங்க வேகாது. அந்த கடையில இருந்தா பருப்பு வாங்கிட்டு வந்து இங்க வச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஒரே கடையில தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அதே பருப்பு தான் இருக்கும். இந்த கடையில போய் வாங்கினா இது வேகல, அந்த கடையில போனா வேகும். ஏன்னா அந்த உணர்வுக்கு அந்த எடுத்துக்கொண்ட தகுந்த மாதிரி அந்த எண்ணத்துக்கு இவங்களை அறியாமலேயே அந்த வேலையை ஒரு நிமிஷம் அந்த பாயிண்ட் மாறிடுச்சுன்னா போதும். இந்த இவங்க உடல்ல இருக்கக்கூடிய உணவு பட்டாலும் அந்த உப்பு சத்தாயும் பருப்பு வேகாது. ஏன்னா அவன் சொல்லி இவன் கடையில இருந்தது. ஏன்னா அந்த உணர்வு மனிதனுக்கும் அந்த வெறுப்பு, அந்த சலிப்பு, சலிப்புங்கிறது உப்பு. அந்த உப்பு சத்து அதிகமா அடிக்கடி இந்த சளிப்பட்டவங்க கிட்ட போய் நீங்க சரக்கு வாங்கி பாருங்க, அது ஏதாவது ஒண்ணு அவங்க கிட்ட பால் வாங்கி வந்தாலும் பெருத்துப்போம். நீங்க சலிப்பான நிலைகளை ஏதாவது எடுத்து வேலை செய்யணும் நிச்சயம் பெருக்கும். அந்த உப்பு சத்து கூடிரும். இந்த உணர்வு கூட கொஞ்ச நாள் ஏங்கிட்டு இருந்தா இந்த மாதிரி வேலை செய்யும். நாம என்ன நினைக்கிறோம், ஏன்னா அந்த உணவின் இயக்கம் எவ்வளவு செய்யுதுன்ட்டு. அதே போலதான் இப்ப நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த தியானம் இருக்கிறவங்க யாருக்கா கஷ்டம் இருந்துச்சுன்னா ஐயோ இப்படி பண்றாங்களே, இப்ப நம்ம பிள்ளை மேல என்ன செய்வோம், படிப்பு மேல நல்லா இருக்கும்னு நினைப்போம். அவன் படிக்கல என்ன செய்யறோம், இப்படி பண்றானே இப்படி பண்றானே இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஜபம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் யாரு இப்படி பண்றான்னு யாரு வீட்டுக்காரர் வந்த உடனே இப்ப பிள்ளைகளை நீங்க இப்படி வளர்த்து நீங்க கெடுத்து போறீங்கன்னு ஜபம். அவங்க என்ன செய்வாங்க, இந்த திட்டுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க போன ஒரு பாடு என்ன செய்ய தியானம். என்ன தியானம், என்ன அவன் பண்றான் இப்படி பண்ணிட்டு இருக்க, அவர் கேட்க மாட்டேங்கிறாரு, இவன் இப்படி பண்றான் படிக்க மாட்டேங்கிறான் படிக்க மாட்டேங்கிறான்னு மனசுல நினைச்சிட்டு எப்படி தியானம். அந்த நேரத்துல யாராவது அங்க பிள்ளை வேற பிள்ளை யாராவது வந்தாச்சு டப்புன்னு ஜாமனம் தொலைஞ்சு போறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதையும் சேர்த்து சாபம் விட ஆரம்பிச்சு. இந்த ஜப மனுஷன் இந்த கவலையில இருந்து போகும்போது அந்த சாமானத்துல உடனே கோவம் வந்துடும். அப்ப ராத்திரிக்கெல்லாம் என்ன செய்யுது, கை கால் குடைச்சல், மேல்வெளி பரண்வெளி என்னால சகிக்க முடியும் இந்த தியானம். ஏன்னா இந்த கவலையும் வேதனையும் இதை எடுத்த உடனே கை கால் குடைச்சல் நிச்சயம் இந்த தியானம் செய்யுங்க. இப்ப நாம என்ன செய்யறோம், ராத்திரிக்கு படுக்க போகும்போது ஆத்ம சுத்தி செய்யுங்க. மகரிஷின் அருள் சக்தி பெறணும், இது ஜீவாத்மா பெறணும். நீங்க ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இருக்க போகும்போது நாம கொடுத்த இந்த சக்திக்காக வேண்டி சூரியனுடைய காந்த சக்தி எடுங்க. அந்த காந்த சக்தி எடுத்து இந்த மகன் நான் நேரவே நான் அந்த ஞானியோட வந்து எடுத்துட்டு வரணும். அதை பிரிச்சு கொடுக்கணும். ஏன்னா அதை பிரிச்சு கொடுக்கறதுக்காக உங்களுக்கு செய்து கொடுக்குறோம்.
சாமி வந்தவொடனே தான் நல்லாச்சு நல்லாச்சு. அடுத்தாப்படி ரெண்டு பேரும் வந்து நல்லதாச்சுன்னா நல்லதாச்சு. மூணாவது தரம் என்ன செய்யறாங்க அவங்க? நாம எத்தனை தரம் செய்து கொடுக்கறது? ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் செய்யலாம். நாலாவது தரம் நாமளே செய்து கொடுக்கணும். அவங்க என்ன வேணுமா என்னத்த சாமி போகலாம். அந்த சாமி போய் எங்க போய் ஜோசியக்காரன்ட்டு போய் ரெண்டு கெட்ட நேரம் நல்ல நேரம் வருதா கெட்ட நேரம் தான் ரெண்டு யாகத்தை கேட்டு செய்துட்டு யாராவது ரெண்டு யந்திரத்தை கொண்டு போட்டோம் நல்ல நேரம் ஆகுமா? காசை கொடுத்துருப்பாங்க. உங்க எண்ணத்துக்குள்ள எடுத்து சுத்தப்பட்டீங்கன்னா இது போக மாட்டாங்க. அதனாலதான் இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிமிஷத்திலையும் நீங்க ஆத்ம சுத்திங்கிற ஆயுதத்தை உங்களுக்கு கை மேல கொடுக்குறோம். ஏன்னா எனக்கு சிரமத்தை கொடுத்து இதை சுத்தப்படுத்துறது கொடுத்தாரு. அது எப்படி எப்படி?